நீ பக்தியை ஆராயிறனா, நீ பக்தியில வந்து ஏதோ திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய நூல்களை எடுத்து ஆராய்வு நினைக்கிறியா? அங்கேயும் கிடையாது. அங்கேயும் உன்னுடைய நண்பர்களை தான் நீ ஆராய்வ. அப்போ நீ பகுத்தறிவை தேடுற அப்படின்னா அந்த பகுத்தறிவையும் ஊர்ல இருக்கிறவங்கள பார்த்து தான் நீ தேடிக்கிட்டு இருப்ப. இந்த தேடுதல்ல எதுலையுமே உனக்கு முழுமையான சந்தேகமே தீராது இல்லையா? அப்போ நம்மளுடைய தேடுதலே ஃபர்ஸ்ட் தவறா இருக்கு. நம்மளுடைய தேடுதல்ல ஒண்ணு சிவபுராணத்தை தேடணும், இல்ல சித்தர்கள் வழிபாடு ஆன்மீக வழிபாடா சித்தர்கள் நூல்களை தேடணும், இல்லை பகுத்தறிவாளர்களா அதுக்கு தகுந்ததை தேடணும். நம்ம இதை எதையுமே தேட மாட்டோம். இன்ன வரலும் சொன்னாலே இன்னவர் தேடனது பூரா நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையே தேடிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரு முயற்சியை எடுக்கும் போது நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நினைவுக்கு வந்துட்டாவே நம்ம அங்க காலியாயிடுறோம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. நீ நம்பணும்னா இறைவனை ஒரு முழுமையா நம்பிடணும். நீ முழுமையாக நம்பின அடுத்த நிமிஷமே உங்ககிட்ட டைரக்டா பேச ஆரம்பிச்சிருவார். அந்த இறைவன் நம்மளோட பேச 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 நம்மளுக்கு சின்ன சின்ன சிம்டம்ஸ் வந்து டைரக்டா கிடைக்க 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 ஏதோ அமிர்தத்தையே அள்ளி சாப்பிட்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் நம்மளுக்கு கிடைச்சிரும். இந்த சந்தோஷம் இவ்வளவு அந்த அந்த சந்தோஷத்தை எவன் ஒருவன் பக்தியிலையும் ஆன்மீகத்திலையும் பகுத்தறிவிலையும் அனுபவிக்கின்றானோ அவன் மட்டும்தான் தெளிவான முடிவு எடுப்பான். மற்றவர்கள் யாவராலையும் தெளிவான முடிவு எடுக்கவே முடியாது. ஏன் இதை சொல்றேன்னா, ஒண்ணு நல்ல பரம்பரை குடிகாரனா இருந்து அந்த குடியோடைய ஆழத்தை கண்டுபிடிச்சவன் திருந்துவான். இல்ல சுத்தமா குடிக்காதவன் ஒரு ஒரு சுத்தமான வாழ்க்கையை வாழுவான். இந்த ரெண்டும் கட்டம் இருக்கிறனால நான் குடிக்கிறதில்ல, நான் தப்பு செய்யறதில்ல, நான் யோகினா ஒரு மறைமுகமான திருடன் எதுக்கும் உருப்படாத போயிடுவான். அப்போ எல்லாத்துலயும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா உன்னுடைய உண்மையான கேரக்டரை வெளியே கொண்டாந்து நிறுத்து. அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி வாழு. யாருக்கும் பயம் இல்லாத பக்தி பண்ணாலும் சரி ஆன்மீகம் பண்ணாலும் சரி துணிஞ்சு செய்யுங்கிறார். அவனுடைய பிள்ளைக்கு நீ எதை ஊட்டுவ, உன்னுடைய கேரக்டரை அப்படியே திணிக்குவ. அப்போ உனக்கு தந்தையான் வந்து நிக்கிறவன் அந்த ஈசன். அப்ப ஈசனுடைய கேரக்டரை நீ முழுமையா எடுத்து பார்க்கும் போதே ஒரு மிகப்பெரிய பயத்திலிருந்து வெளியே வந்த உடனே உன்னுடைய மனம் தெளிவடைஞ்சிடும். தெளிவடைஞ்ச எந்த மனம் தெளிவடைகிறதோ தெளிவடைந்த மனத்துக்கு வெளியில நடக்கிற தப்பு நியாயம் சரி தவறு எல்லாம் தெளிவா தெரிஞ்சு போயிடும். அப்போ நீ எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் அவன் அருளாலேயே எடுக்கப்படுறதுனால ஒருபோதும் பிழை நடக்கவே நடக்காது. அப்போ உனக்கு ஒரு குழப்பம் ஏற்பட்ட காலத்துல நீ எந்த பக்தியில நீ யாரை தேடி ஓடுனியோ அவங்க எல்லாம் உனக்கு டம்மியா தெரிவாங்க. அவங்களையே நீ காப்பாற்ற வேண்டிய நிலைமை ஏற்பட்டுடும். ஏன் தெரியுமா? நீ இறைவனை தேடி தேடி இனிமே ஓட ஆரம்பிப்ப. அங்க நீ ஒரு கோயிலை தேடி ஓடும்போது கோயில் வாசலியே ஒரு சாமியாரை உட்காந்துட்டு உன்னை சாமி கிட்ட பேசுறத விடாத தடுத்துருவான்.
இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான காரியம்னு உனக்கு தெளிவா தெரிஞ்சிடும். இப்ப தெரியுதுல்ல, பக்தியில எதை தேடணுமோ அதை தேடுறதில்ல, எதை தேடக்கூடாதோ அதை தேடுறோம். அவனுக்கே தெய்வம் எதுன்னு தெரியாம தான் பல பேத்துக்கு அவன் வாய்த்து பொழப்ப காப்பா காப்பாத்துறதுக்கு அவன் நாலு காசை புடிங்கி திங்கிறதுக்கு ஏதோ சொல்லிட்டு இருக்கிறான். நீ அங்க போய் போய் உளுந்து இந்த விட்டிலி பூச்சி தீயில உளுந்து மறைஞ்சு போற மாதிரி வீணா நம்ம அழிஞ்சு போயிட்டு இருக்கிறோமே. அப்போ நல்ல சாமியார் யாரு, போலி சாமியார் யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, சாமியாரே போலிதான், சாமியாராவே இருக்கக்கூடாது. அப்போ பெரிய பெரிய ஆலயத்துல எல்லாம் காவி வேட்டி ருத்ராட்செல்லாம் போட்டுக்கிட்டு நிறைய பேர் சாமியாரா உக்காந்துட்டு இருக்காங்களே சாமி அப்படின்னா, அவங்க மந்திர தந்திரம் பில்லி சூனியம் மாய மந்திரம் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு பேரு யோகி. அவங்கள போய் உன்னுடைய குறைய சொன்னினா அந்த குறைக்கு உண்டான சொல்யூஷனை தேடி கொடுப்பாங்க. அதுக்கு பேரு தான் பகுத்தறிவு. அதை தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன சொன்னேன், நீ பக்தியை தேடி போறியா, பகுத்தறிவை தேடி போறியா, ஆன்மீகத்தை தேடி போறியா, தீர்க்கமான ஒரு முடிவு எடுறான்னு. எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு வந்து உக்காந்துட்டு இருக்கிற ஒருத்தனுக்கு தான் உன்னுடைய கஷ்டமத்துக்கு ஒரு விடுவு காலத்தை சொல்ல முடியும். கஷ்டமே படாத நோகாம நொங்கு கொடுத்துட்டு உடுக்கடிச்சிட்டு காசு புடுங்குறவனுக்கு தெரியாது. இதை சொன்ன சனங்களுக்கு சொல்றவனை குற்றமா பாக்குறாங்க. கடவுளை அடைஞ்ச மகானை தேடுங்க. கடவுளை அடைஞ்ச மகானை தேடும் போது அவங்க வகுத்து வச்சுட்டு போன நூல்களை எடுத்து படிக்கும்போது இந்த இறைவனை உங்களுக்குள்ளவே இறைவனை காட்டிடுவாங்க. பெரிய பெரிய மகான்கள் தோன்றிய பிறகுதான் அதுல இருந்து மதமே தோன்றப்பட்டது. அப்ப மத வழிபாடு தவறா இருக்காது, ஆனா மனுஷனுடைய குண வழிபாடு தவறா இருக்கும். ஏன்னா எல்லா மதத்திலயுமே ஆழமா டீப்பா அந்த அளவுக்கு யாரும் போறது இல்லையே. இங்கதான் நம்ம அரசியலுக்கு ஆள் பொறுக்கிற மாதிரி ஏன் மதத்துக்கு ஓ மதத்துக்குன்னு மத வழிபாடு எப்படி வளர்த்துறோம் அப்படின்னா, மனிதர்களை பெரிய கூட்டமா கூட்டி காட்டிவிட்டா நம்ம மதம் வளர்ந்துரும். நம்ம சிந்தனை எல்லாம் அங்க போறதுனால நம்மளே ஃபர்ஸ்ட் இறைவனாண்ட போக முடியறதில்ல. தாகத்துக்கு எவன் ஒருத்தன் தண்ணி கேட்கிறானோ அந்த தாகத்துல இருக்கிறவனுக்கு தண்ணி கொடுத்தாதான் அந்த தண்ணீரோட அருமையே புரியும். அப்ப இறைவனை தேடி உன்னை தேடி எவன் வருகின்றானோ அவனுக்கு இறை வழிபாடு கொடுத்தாதான் உன்னுடைய அருமை என்னன்னே புரியும். அப்போ எல்லா மதத்திலையுமே பாவ புண்ணியத்தை பத்தி தான் பேச போறாங்க. பாவ புண்ணியத்தோடைய கணக்கு, இந்த கணக்கு நம்ம எதுல எல்லாம் ஈடுபடுறோம், பாவத்துல ஈடுபடுறோமா புண்ணியத்துல ஈடுபடுறோமா? இல்ல சாமி, இந்த காலத்துல போய் பாவ புண்ணியன்னுக்கிட்டு நான் பாவத்தையும் நம்புறதில்ல புண்ணியத்தையும் நம்புறதில்ல. அப்போ நீ உன்னையே நீ அதையும் நீ உன்னையே ஆராய்ஞ்சிக்க. உனக்கு துன்பம்னு ஒண்ணு வருதா இல்லையா? இல்லையா? துன்பம் உன்னை கேட்டா வருது இல்ல. அப்போ இன்பம்னு ஒரு சந்தோஷம்னு ஒண்ணு வருது இல்ல, அது உன்னை கேட்டா வருது கிடையாது. அப்போ இந்த ரெண்டுமே நீ நினைச்சு நீ எடுத்து தடுத்து நிறுத்த முடியறது இல்ல. அப்போ அது பாட்டுக்கு செயல்படுது இல்லையா? இந்த ரெண்டுமே ஒன்ன அறியாம நடக்கக்கூடாது. உன்னுடைய கட்டுப்பாட்டுல கொண்டுட்டு வந்து நிறுத்துறதுக்கு தான் இந்த கடவுள் வழிபாடு.